வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா மணி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 12:20 ஆச்சு. நம்ம ஒரு 12 மணிக்கு உள்ளேயே வந்து சந்தைக்குள்ளே வந்துட்டோம். வந்து நிறைய நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஆடுகள் குட்டிகள் வந்து நிறைய வாங்குறாங்க, விற்பனை பண்ணுறாங்க. இந்த சந்தை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்துக்கு ஃபேமஸான எட்டயபுரம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 36 கிலோமீட்டர் பக்கமாக வரும். மதுரையிலேருந்து வந்தீங்கன்னா வந்து ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் காரில் வந்தீங்கன்னா ஆகும். பஸ்ஸில் வந்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரத்தில் வந்துடலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகள் வரத்து குட்டிகள் வரத்து எல்லாமே நிறையாவே வரும். ஆடுகள் வந்து குட்டிகளையும் நிறைய விற்பனையும் பண்ண வருவாங்க. நிறைய மக்கள் இங்கே ஃபேமஸான எட்டயபுரம் பொட்டுக்குட்டியை வாங்கிட்டு போய் நிறைய ஊர்லேருந்து வளர்த்து கொண்டு வந்து மறு விலைக்கு விற்பனை பண்ணுவாங்க. நிறைய நண்பர்களை பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஆடுகள் குட்டிகள் வாங்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு குட்டிகளும் வாங்குறவங்க கிட்ட, ஆடு வாங்குறவங்க கிட்ட, விற்பனை பண்ணுறவங்க கிட்ட என்ன விலைக்கு வாங்குறாங்க, எப்படி விற்பனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஒவ்வொரு குட்டிகளையும் வாங்கையில என்ன விலைக்கு வாங்குறாங்க, விற்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். ஆனால் என்ன விலைக்குன்னு ஜோடி வாங்கியிருக்கீங்க?
ஜோடி 9 வாங்கியிருக்கோண்ணே.
சரிங்க. எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க?
தூத்துக்குடிண்ணே.
சரிங்க. எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
7 வாங்கியிருக்கோண்ணே.
7. 7 குட்டி எப்படின்னா வண்டியில் கொண்டு போகிறது?
இந்த வண்டி மெயில் நிற்க போட்டு வர போகிறோண்ணே.
ஓ, வண்டியில் வேறு வண்டி நிப்பாட்டி இருக்கிறீங்க.
ஆமாண்ணே.
ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
9200 4250ண்ணே.
ஒரு குட்டி.
ஆமாண்ணே.
சரிங்க சரிங்க. ஏன் மயிலம்பாடியாக தேர்வு செஞ்சிட்டீங்க?
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஏன் மயிலம்பாடியாக தேர்வு செஞ்சிட்டீங்க?
டக்குன்னு குட்டி வளரணும் இது.
ஓகே ஓகே, சூப்பர், ரொம்ப நன்றிங்க. பைக்லேயே வச்சு கொண்டு போகிறாங்க குட்டிகளை.
முன்னாடி கூட போட்டுக்கலாம்.
குட்டிகள் வந்து ஆடுகள் வளர்ப்பில் வந்து நிறையவே வித்தியாசமாக வளர்த்துட்டு இருக்காங்க, விற்பனையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளையும் வந்து பார்த்து தெளிவாக பருவச்சு வாங்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மயிலம்பாடி ரகத்தில் வந்து நிறைய குட்டிகள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க, விற்பனையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தங்க வாங்குறாங்க, ஒவ்வொருத்தங்க விற்பனை பண்ணுறாங்க. வாங்க சந்தையில் வந்து ஒவ்வொரு மக்களும் என்ன மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க, எந்த அளவு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. கருப்பு குட்டி காட்டுங்க. கருப்பு குட்டி ஆமாங்க, பார்த்து வச்சுருக்கு. ஒரு கருப்பு குட்டி சரியான குட்டியாக இருக்குங்க. சந்தையிலே வந்து ஒரு நம்பர் 1 குட்டினா அந்த குட்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கருப்புலேயே வந்து பிரீடு, சரியான பிரீடு. வாங்க அந்த குட்டியை உங்களுக்காக ஸ்பெஷலாக காட்டுறேன் ஜெயக்குமார் அவர்களே. அதாவது குட்டி ஒரு லட்டு குட்டிகள்லாம் ஒவ்வொன்றா இறக்கிட்டு இருக்காங்க. சந்தையில் வந்து பாருங்க எத்தனை கருப்பு குட்டி இருக்குன்னு. எல்லாம் மயிலம்பாடியில் கருப்பு, நிறைய கருப்பு இருக்குது. கொடியாடு காமிங்கன்னா கொடியாடு வந்து சனிக்கிழமைங்க. அதாவது கருப்பு, சுத்த கருப்பு வந்து நிறையா இருக்குது. செவலை குட்டியும் அதில் நிறையா இருக்குது. எல்லாருமே ஃபஸ்ட்டு கேட்குறது அந்த கருப்பை தான் கேட்பாங்க. நாசர் பிளாக் ஹாய் வணக்கங்க. அதாவது குட்டிகள் வந்து நிறைய வாங்குறவங்க, விற்பனை பண்ணுறவங்க எல்லாமே வந்து நிறைய வளர்த்துட்டு இருக்காங்க, விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வாங்கியிருக்கா இறக்கிட்டு இருக்கீங்களா?
இது வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
இது என்ன விலைன்னு எனக்கு தெரியலிங்க.
ஓ ஓ சரிங்க சரிங்க.
அவங்க வாங்கியிருக்கிறாங்க. இந்த குட்டி தான் அவங்க.
இந்த குட்டி பேசிகிட்டு இருக்கிறீங்களா? ஓ, ஜோடி என்ன விலைண்ணே? 12.
குட்டிகள் எல்லாம் மயிலம்பாடி ஒரிஜினல் ப்ரீடு. மயிலம்பாடியிலே இது நல்ல ஒரிஜினல் ப்ரீடு.
ஆ, ஒரிஜினல் பீடு.
எந்த ஒரு குட்டினே இது?
ஆ, சாயல்குடி.
எல்லாம் நல்ல மேய்ச்சல் எடுக்கிற குட்டி என்னென்ன நல்ல மேய்ச்சல் எடுக்கும்.
ஆமாம்,
நீங்கள் சாயல்குடியிலேருந்து வந்துருக்கிறீங்களா?
சாயல்குடியில்
நீங்கள் விவசாயியா வியாபாரியா?
வியாபாரி.
வியாபாரி தான். எத்தனை குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க? எப்படி விற்பனை பண்ணியிருக்கீங்க?
100 குட்டி கொண்டு வந்திருக்கோம்.
ஆ, எல்லாம் விற்பனை ஆயிடுச்சா?
ஆ, விற்பார்.
இன்றைக்கி அப்புறம் நல்ல வியாபாரம் அதுக்கு என்னென்னு. சரிங்க சரிங்க. ஆ, என்ன விலைன்னு கொடுத்துருக்கிறீங்க
நீங்கள் Thoothukudi மாணவனா?
10,000 ரூபாய் கொடு ஜோடி.
ஜோடி? சரிங்க, ரொம்ப நன்றி. அதாவது அனுசரித்து தான் கொடுத்துருக்காப்புல. தூத்துக்குடிண்ணே, Thoothukudi maanavan.
Thoothukudi மாணவன்.
ஆ, YouTube channel.
Namakkal பக்கத்தில்.
சரிங்க. உங்களுக்கு எந்த ஊருண்ணே?
நான் உசிலம்பட்டி.
சரிங்க. நீங்கள் தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், அவங்க வீடியோ பார்த்துட்டு தான் வந்து வாங்கியிருக்கோம்.
சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றி.
நாங்கள் முதல்ல அங்கே லோக்கலில் தான் வாங்குவோம்.
ஓ.
நீங்கள் இந்த மாதிரி யூடியூப்பர் நீங்கள் அவர் இன்னொருத்தர் ராஜா இருக்கார்ல, அதெல்லாம் பார்த்துட்டு குட்டி ஒப்புறதுனால வந்து வாங்குகிறோம்.
ஆ ஆ ஆ சரிங்க. ஆ, மனசுக்கு பிடிச்சிருக்கு இதெல்லாம்.
ஆமாம், பிடிச்சிருக்கு.
இதெல்லாம் எத்தனை மாதம் வளர்க்கலான்னு எதுவும் பிளான் வச்சுருக்கிறீங்களா?
எப்படிங்க?
பிளான் எதுவும் வச்சுருக்கிறீங்களா? இத்தனை மாதம் வளர்க்கலாம் அப்படி சொல்லி?
குறைஞ்சது 100 நாள், 100 நாள் இருந்து 120 நாளுக்குள்ளே வச்சிடலாம்.
ஆ, வளர்க்கணும்.
அவ்வளோதான்.
சரிங்க சரிங்க. உங்களை பார்க்க வரணும்னா எங்கே வரணும்?
பண்ணையில் என்னை பார்க்க வரணும்னா உசிலம்பட்டி, உசிலம்பட்டிலேருந்து கிராமம் பக்கத்தில் அங்கே வந்தால் பார்க்கலாம்.
ஆ, சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். சரிங்க, சந்தோஷம்.
நன்றிண்ணே.
அண்ணனை பார்த்ததில் சந்தோஷம். குட்டிகள் சூப்பராகவே அமைஞ்சிருக்கு அவங்களுக்கு. எல்லாமே நல்ல ஒரிஜினல் ப்ரீடு. அதாவது உசிலம்பட்டியிலேருந்து நம்ம வீடியோ பார்த்து வந்திருக்கேன் அப்படின்னாப்புல. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றியாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. குட்டிகளை வந்து ஆடுகளோடு எடுக்கையில் கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுக்கணும். இந்த அண்ணன் எடுத்துக்கிற குட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிளாஸ். அதாவது 100 500 கூடனாலும் சரி ஒரு ஃபஸ்ட்டு கிளாஸாக பார்த்து எடுத்துருங்க. கூட்டம் சந்தையில் சரியான கூட்டம் இன்னைக்கு. ஆடுகள் வளர்ப்பு குட்டிகள் வளர்ப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பொட்டு பொட்டு ப்ரீட்லேயே நல்லா ஒரிஜினல் குட்டிகள் நல்லா ஏற்றிட்டு இருக்காங்க, இறக்கிட்டு இருக்காங்க.
இவர் ஆத்திரத்தை தானப்பா இவர் பாக்குறாரு.
குட்டிகள்லாம் ஏற்றையும் செய்கிறாங்க, இறக்கிட்டு இருக்காங்க. வளர்ப்பு குட்டிகளும் வாங்குறாங்க, விற்பனையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, சரியான கடை ஒன்று போயிட்டு இருக்கு. இந்த கடை என்ன விலைன்னு கேட்போம். ஆனால் வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கு.
என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
17,000 வாங்கி கொடுத்து வாங்கியிருக்கு.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க?
21,000 விலை சொன்னார்.
சரிங்க. ஆ, இது எப்படி நான் வளர்ப்புக்கா?
17,000 கொடுத்து வாங்கியிருக்கு. இல்லை, கறிக்கிட்டே வாங்கியிருக்கு.
சரிங்க. என்ன மதிப்பு வரும்? இட மதிப்பு?
இடம் வந்து 25 கிலோ வரும்.
ஓ சூப்பர். நல்ல ஒரு அழகு. பல்லு போட்டுச்சா பல்லு போடலையானே?
பல்லு இப்போ 2 பல்லு.
ரெண்டு பல்லு தான் ஆகுது.
காலி மாதிரி. ஆமாம்.
சந்தையிலே நம்பர் 1 குட்டி. எந்த ஊர்லேருந்து வந்து வாங்கியிருக்கீங்க?
தேனி பக்கத்து சின்னமனூர்லேருந்து வந்திருக்கோம்.
ஓ, ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, வண்டி நிறையா வாங்கிக்கோ. 40 வாங்கியிருக்கோம்.
ஓ ஓகேங்க ஓகேங்க. சூப்பர். சரிங்க. ஆ சரிங்க சரி.
தேனி எட்டயபுரத்தில்
சூப்பர்.
குட்டிகள் வந்து ஆடுகள் வந்து நிறைய வரத்தும் விற்பனையும் பண்ணிட்டு இருக்காங்க. பொட்டுக்குட்டி காட்டுங்க ப்ரோ. இந்த பொட்டுக்குட்டி காட்டுறாங்க. பொட்டுக்குட்டி இப்போ அதாவது மயிலம்பாடியே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு நிறைய வந்திருக்காங்க. இந்த மயிலம்பாடி குட்டிகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த மயிலம்பாடியை பார்த்து முடிச்சு விட்டு நம்ம நேராக பொட்டுக்குட்டி சைடு தான் போவோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே பொட்டுக்குட்டிகள் வந்து நிறைய இருக்கும். ஆடுகளும் நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு பொட்டுக்குட்டி ஒன்று வாங்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த பொட்டு. ஆனால் இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? ரெண்டாக வாங்கியிருக்கீங்க. இது பால் குடி குட்டியா? பால் கொடுக்க வேண்டாம். சூப்பர், நல்லா அழகாக இருக்குது. சரிண்ணா. ஜோடி 12,000 ரூபா பொட்டுக்குட்டி. மயிலம்பாடி வந்து ஜோடி 10,000 ரூபா ரேட்டு. ரெண்டுக்கும் வித்தியாசம் வந்து 2,000 ரூபா வித்தியாசம் வருது. ஒரு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்ரீத் வளர்ப்புக்கு வளர்ப்பாங்க இந்த பொட்டுக்குட்டியில். மயிலம்பாடி பக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப அதிகம். போக முடியல, வர முடியல.
இது நோம்பு தான் 70 குட்டி கிடக்கு.
தாயாடுகள். நெல்லை பசுமை ஃபார்ம் அண்ணா காட்டுங்க. நெல்லை பசுமை ஃபார்ம் அவர் அங்கே இருக்காப்புல. எல்லாம் ஜோடி குட்டிகள். அண்ணா அங்கே நின்றுட்டு இருந்தாப்புல. நெல்லை பசுமை ஃபார்ம் அவர்கள் பேசுவாங்க. என்னென்னா என்ன அந்த மாதிரி தான் குட்டிகள் வந்து ஆடுகளோட விற்பனை பண்ணையில் நல்ல ஆடுகள் இருக்கும், நல்ல குட்டிகளும் வந்து பார்த்து தெளிவாக வாங்கணும். ஏன்னா வந்து ஒரு கொடியாடு குட்டியாக இருக்கட்டும், எட்டயபுரம் பொட்டு குட்டியாக இருக்கட்டும். மாரி செல்வம் மாரி அவர்கள் வணக்கம் வணக்கம்.
200 சேர்த்து தரவா, 4200 தரவா, சீட்டு எடுத்துக்கிறவா, 4000 ரூபா தரவா. சும்மா ஏதாவது பேசக்கூடாது.
ஒரு ஆடு வந்து பார்க்காங்க, விலை பேசுகிறாங்க, வாங்குறாங்க. கொடியாடு ஒரிஜினல் ப்ரீடு. கிடா வந்து பார்த்திங்கன்னா காய் அடித்ததில் ஒரிஜினல் ப்ரீடு, நல்ல சைஸு, நல்ல நெட்டு, நல்ல ஒரு உயரம், நல்ல ஒரு அழகாக இருக்குது.
அடுத்த ஆள் மாதிரி பேசக்கூடாது.
குட்டி வந்து நல்ல ஒரு தெளிவாகவும் இருக்குது.
ஒரு வியாபாரம் நானா வித்து பிழைக்கிற ஆளு.
இதெல்லாம் மயிலம்பாடி ப்ரோ சூப்பர்.
பிடிச்ச பாக்கவா, பிடிச்சி குட்டி தீட்டி போயிருவா.
குட்டிகளை ஆடுகளும் வளர்க்கையில் வந்து இந்த மாதிரி தான் எல்லாம் வந்து சந்தையில் வந்து வாங்குறவங்க விற்பனை பண்ணுறவங்க. சுத்த கருப்பு கடா ஒருத்தங்க கேட்டாங்க. இந்த அன்னைக்கு பாருங்க, இதான் சுத்த கருப்பு. சுத்த கருப்புலே பெஸ்ட்டு, நல்ல ஒரிஜினல் ப்ரீடு. இங்கே பாருங்க, இதுதான் சுத்த கருப்பு. பல்லு 6 பல்லு. என்ன விலைன்னு முடிஞ்சிருக்கு? விற்பனை ஆயிட்டா 30,000. பல்லு 6 பல்லு. ஆட்டுக்கு பார்த்தாலும் வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு அம்சம், முகத்தோரணை எப்படி இருக்கு பாருங்க. சந்தையிலே இன்னைக்கு நம்பர் 1ன்னா இதான் சுத்த கருப்புல. இளம் வயசு தான், இன்னும் ஆட்டுக்கு வச்சுக்கலாம். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் உறுதியாக வச்சுக்கலாம். எந்த ஊருன்னு கொண்டு போறீங்க?
இருக்கட்டும்னே.
இருக்கட்டும், பேசலன்ட்டாரு. சரி, அவ்வளோதான். நம்ம வேண்டாங்கிறவங்ககிட்ட வந்து நம்ம கேட்கறது இல்லை.
எவ்வளவு?
கிடாய் வந்து ஏன்னா ஒரு சிலர் வந்து குறைஞ்ச ரேட்டுக்கு வாங்கிட்டு வருவாங்க விவசாயிங்க கிட்டேருந்து. அதை கூடின ரேட்டாக சொல்லி விற்பாங்க. மறுபடியும் ரெண்டாவது அந்த விவசாயி கேட்பாங்க. அதனால வந்து சொல்ல விருப்பம் இல்லை அப்படிம்பாங்க. சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட வந்து நம்ம வெட்டுறது தான் வந்து நலம். இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பொட்டுக்குட்டியோட ரகமும் சரி, குட்டிகள் வரத்தும் சரி, எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம நாகர்கோவில் சைட்லேருந்து இந்த அண்ணன் ஒரு வியாபாரி, அவங்க கொண்டு வருவாப்புல. நம்பிக்கையான வியாபாரி தான். இன்றைக்கி நிறையா பேர் வந்து இந்த பொட்டுக்குட்டிகளை வந்து விரும்பி கொண்டு வராங்க. விற்பனையும் ஆகிட்டு இருக்கு. ஒரு சில நேரத்தில் ஒரு சில குட்டிகள் வந்து விற்பனை ஆகாமல் இருக்கும். ஒரு சில நேரத்தில் வந்து விற்பனை வந்து நல்லா நடக்கும். இந்த விற்பனை நடக்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகள் வந்து நல்லாவே நம்மளுக்கு ஒரு பதில் சொல்லுவாங்க. குட்டிகள் நல்லா விற்பனை ஆகிருக்கு, கூடின விலைக்கு வித்துச்சுன்னா இன்னும் சந்தோஷமாக இருப்பாங்க. குறைஞ்ச விலைக்கு விற்பனை ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்க வந்து கொஞ்சம் இதாக நினைப்பாங்க. ஆனால் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இதுதான் வந்து பொட்டுக்குட்டி பிரீட்லேயே ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட முடியாது. கொஞ்சம் ஒரு எடை வெட்டு அப்படிங்கிற மாதிரி சைஸு. ஆனால் நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரமாக வந்து குட்டிகள் உள்ளே இருக்குது. அந்த குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா வளர்த்தா நல்லா வளரும். அந்த மாதிரி உள்ள குட்டிகளும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உயரமான குட்டியாக வரும். அந்த குட்டி ஆடுகள் வளர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக வந்து நிறைய பேர் வந்து ஆடுகளை வாங்கி விற்பனை பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரேட்டுக்கு வாங்கி ஒரு கொஞ்சம் நின்று வெயிட் பண்ணி விற்பனை பண்ணுவாங்க.
கடை குட்டி
இதெல்லாம் கொஞ்சம் மெலிசலான குட்டி. இங்க பாருங்க, 2 நாலுமே இளங்குட்டி, பால் குடித்து வளர்க்குற ஒரு சைஸ் குட்டி. அதாவது நெல்லை சுவாமி சூப்பர் ப்ரோ, அதாவது வணக்கங்க, வணக்கம். குட்டிகளே நல்லா இளங்குட்டி, பால் கொடுத்து வளர்க்கணும். இது ரெண்டுமே பாருங்கள், நல்ல பொட்டுலேயே நல்ல ஒரு ப்ரீடு, ஒரிஜினல் ப்ரீடு அந்த மாதிரி தான் சொல்லணும். சூப்பராக இருக்குது.
அது ஒரு குட்டி 13 சொல்லிட்டு இருக்காங்க. வளர்ப்பு குட்டி.
இன்னைக்கு எட்டயபுரத்தில் வந்து பொட்டுக்குட்டி வந்து கம்மி, மயிலம்பாடி குட்டி வந்து நல்லாவே அதிகம். அதான் நிஜமான ஒரு தகவல். இது பார்த்தீங்கன்னா இந்த செம்பரி வந்து நல்லா ஒரிஜினல் பிரீடு, நல்லா பார்த்தாலே தெரியும். நல்ல ஒரு சைஸு, நல்ல ஒரு நெட்டு, நல்ல வாட்டமாக இருக்குது. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்க்கையில் வந்து உறுதியாக லாபம் கிடைக்கும். என்ன லாபம்பா கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே மேய்ச்சல் முறையில் வளர்ப்பாங்க. ஏன் விலை கேட்டு போட முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து
Thoothukudi
விலை முடியல அப்படின்னா வந்து இன்றைக்கி அமையலை குட்டிகள் வந்து அமைஞ்சதுக்கான குட்டிலாம்
குட்டி நல்லா பருங்குட்டி வந்திருக்கு. பார்த்து சொல்லி வச்சிருக்கோம், சொல்லி வச்சிருக்கோம்.
அண்ணன் எதை சொல்கிறீங்களா? இன்னும் குட்டிகள் எப்படின்னு அமைஞ்சதுக்கானே?
ஆ ப்ரோ இருக்கு, எல்லாம் கொஞ்சம் பருங்குட்டி வந்திருக்கு.
சரிங்க சரிங்க. ஏன் நீங்கள் வந்து இப்போ ஒரு வியாபாரியை மட்டும் தேடாமல் நீங்களே எப்படி பார்க்குறீங்க?
எல்லாம் இருக்கு கொஞ்சம். நம்மளுக்கு தெரியும், நம்ம அனுபவம் இருக்குல்ல.
சரிங்க.
அதாவது 3 மாதம் குட்டி, 4 மாதம் குட்டி, 5 மாதம் குட்டிக்கு உயிரடைக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்மளை கணிக்க முடியும்.
ஆ ஆ இல்லைங்க, ஒரு தரகரை பார்த்து ஏன் போக மாட்டேங்கிறீங்க?
இல்லை நமக்கு நாலேஜ் இருக்கும்போது தரகரை பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
ஒரு ஈஸியாக இருக்குமே தரகரை பார்த்தா.
ஆஹா, அதை ஏன்னா நீங்கள் காலம்புறா தரகரை நம்பி தான் இருக்கணும்.
ஆ
நீங்கள் அப்புறம் என்னைக்கு தொழில் படிக்கிறது?
ஆ
நம்ம ஃபஸ்ட்டு தடவை வந்தோம் தெரியாது.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம வந்து எப்படின்னா நம்ம பார்த்தோன்னே 12 கிலோ இருக்குன்னா அது 3 மாதத்துக்கு கீழே.
இப்போ நம்ம அவங்கள நம்பி போகலாமா போகக்கூடாதா?
இல்லை நான் நம்ம எதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம முதல்ல தொழிலை கற்றுக்கணும்.
சரிங்க.
எது இதுன்னு இல்லை, நீங்கள் ஒரு வீடு வாங்க போகிறீங்க, ஒரு பைக் வாங்க போகிறீங்க, எல்லாம் நம்மளே தெரிஞ்சுக்கிறது நல்லது.
ம் ம்
ஏன்னா நாளைக்கு நீங்கள் தரகருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்.
ஆ
ஏன்னா தரகர் சில நேரம் நமக்கு குட்டியை 14,000 ரூபான்னு ஜோடியை மாற்றி விட்டு அவங்க 1000 ரூபா குட்டி கிடச்சாங்கன்னா என்னாச்சு, அதுலேயும் அவங்க 1000 ரூபா நஷ்டம் ஆகிடும்.
ஆ
நம்ம ஃப்ரெண்டு கூட தான், நம்ம ஃப்ரெண்டு தான் வாங்கி கொடுக்க தான் வந்திருக்கோம். ஃப்ரெண்டு விஜய் இவன் தான். பார்த்துங்க வேண்டாமா
சரிங்க. வாங்க விற்பனை பண்ண வந்திருக்கீங்க. சரிங்க
நம்ம. அதனால் வந்து நான் என்னையை பொறுத்தளவுக்கு இப்போ நான் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரிங்க சரிங்க.
நமக்கு இப்போ வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் பருங்குட்டி நிறைய வந்திருக்கு.
ஓ
14,000 15,000 சொன்னாலும் நம்ம ஒரு 12,500 வரைக்கும் முடிச்சு வாங்கிக்கலாம்.
சரிங்க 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 சரிங்க.
ஆமாம், அதாவது 5 மாதம் குட்டி வரைக்கும் வந்திருக்கு இன்றைக்கி.
ஓ நல்ல குட்டிகளாக இருக்குது.
வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இன்றைக்கி வந்து. இன்றைக்கி வந்து அதாவது இந்த மாதங்கள், அதாவது இப்போ உள்ளகள்லாம் கொஞ்சம் பருங்குட்டி இருக்குது. புதுசாக வளர்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ ஆ வா ஆ
இப்போ கார் குட்டி அவ்வளோவா இல்லை, பால்குடி குட்டி எங்கேயுமே இல்லை.
ஆ
இப்போ கொஞ்சம் சம்பளம் தான் இருக்குன்னு ஒரு மணி நேரம் பொறுத்தோம்னா நம்ம கொஞ்சம் விலை இன்னும் கொஞ்சம் கம்மியாகும்
சரிங்க. வாங்க போகிறவங்களுக்கு நல்லா ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி வாங்கிக்கலாம் இப்போ இன்னைக்கு.
இன்றைக்கி. ஆமாம், இப்போ வந்து வாங்கணும் கொஞ்சம் லாபம் இருக்கும். கொஞ்சம் அடித்து பேசி ஜோடிக்கு ஒரு 1000 ரூபா குறைச்சி வாங்கினோம்னா எல்லாமே வந்து கார் குட்டி கிடையாது, பால் குட்டி கிடையாது, எல்லாமே வந்து 4 மாதம் 5 மாதம் குட்டி இருக்குது.
சரி சரிங்க சரிங்க. ஆ ஓ ஓ சரிங்க சரிங்க
இன்னும் நிறைய அங்கே என்ட்ரன்ஸில் நிறைய இருக்குது. அதை கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போனாங்கன்னா வளர்க்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு குட்டிக்கு 2000 லாபம் பார்க்கலாம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். சரிங்க அண்ணா, ரொம்ப அருமையான தகவல் சொல்லியிருந்தாப்புல. அவங்க சொன்ன வார்த்தைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம லைவ் வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு கார் குட்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லி யாரும் எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டி, அதாவது ஒரு 500 1000 கூடனாலும் சரி, கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டியாக பார்த்து வாங்கிடணும். ஒவ்வொரு ஆடுகளையும் ஒவ்வொரு குட்டிகளையும் நிறைய வந்து ஆடுகள் வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. குட்டிகளை வந்து வாங்கிட்டு இருப்பாங்க, வச்சுட்டு இருப்பாங்க. சரிங்க. சூப்பரான ஆடுகளும் சூப்பரான குட்டிகளும் வந்து வாங்கையில் ஒரு தெளிவாக வந்து வாங்கிட்டு நல்ல பொருளுக்கு நல்ல விலை அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல தரமாக வளர்ப்பாங்க. ஆடுகள் வளர்ப்பில் பெரிய சாதனை புரியணும் அப்படின்னு சொல்லி வர்ற இளைஞர்களுக்காக சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான், கண்டிப்பான முறையில் ஆடு வளர்ப்பில் வந்து நிஜமான லாபம் இருக்குது. கரெக்டான நபரிடம் கரெக்டாக போய் வாங்குங்க. நிஜமான லாபம் உண்மையாக இருக்குது. 500 ரூபா 1000 ரூபா கூடனாலும் சரி, அதை வந்து அந்த பொருளை வந்து நீங்கள் தரமாக பார்த்து வாங்கிட்டீங்கன்னா அந்த பொருள் வந்து நம்மளுக்கு கண்டிப்பான முறையில் மதிப்பு கூட்டி தரும். நிஜம் அதான், குவாலிட்டி தான் முக்கியம், குவாலிட்டி தான் முக்கியம். குவாலிட்டியாக வாங்கிட்டோம்னா அந்த பொருளில் வந்து அந்த ஆடுகளும் சரி, அந்த ஆடுகள் வந்து நம்ம குட்டிகளும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவாக உண்டாகி தெளிவாக வளர்ந்துரும். நீங்களே வாங்குங்க. நீங்களே வந்து ஓனாக குட்டிகள் எப்படி வாங்கணும் அப்படின்னு கற்றுக்கிட்டு நீங்களே வாங்குங்க. முடிஞ்ச அளவு நமக்கும் உங்களுக்கும் லாபம் தரும், உங்கள் கூட சேர்ந்த விவசாயிகளுக்கும் லாபம் தரும். சரிங்களா? அதாவது அங்கே இன்னுமே கொஞ்சம் பொட்டு குட்டிகள்லாம் வந்து இருக்குது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் நம்ம வந்துருக்கிற இடம் வந்து தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஆடுகள் வந்து குட்டிகளும் வாங்குறவங்க, விற்பனை பண்ணுறவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. ஒரு குட்டிகளுக்கும் ஒரு ஆடுகளுக்கும் வந்து ஒரு 200 ரூபா 300 ரூபா லாபத்தில் வந்து குட்டிகள் விற்பனை பண்ணுவாங்க. ஆடுகளையும் குட்டிகளையும் கிடா குட்டிகளையும் மொத்த மொத்தமாக வளர்க்குறவங்களும் வாங்குறவங்களும் இன்றைக்கி சந்தைக்கு வந்தாங்கன்னா உறுதியான முறையில் நல்லா வாங்கலாம். ஆனால் ஒரு சில குட்டிகளை வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து தெளிவாக வாங்கிட்டீங்கன்னா. தம்பி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்குண்ணா, வணக்கம். குட்டி வந்து ஆடுகளை வாங்கி பார்த்து நல்லா ஒரு தெளிவாக பார்த்து வாங்கணும்னா இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்து வாங்கலாம். இதெல்லாம் கொடியாடு ரகமானத்துலேயே வந்து கொஞ்சம் வித்தியாசமான ப்ரீடு. சைஸ் கம்மி. ஒரு கன்னி நிற்கி, அந்த ஒரு கன்னி ஆடு நல்லாடாதுன்னு நினைக்கிறேன். ஒரு கன்னி சாதா கன்னி தான். Hi bro, welcome. Taj Pasumai farm Susi அண்ணா, எட்டயபுரம் கிடா குட்டி காட்டுங்க. அதெல்லாம் செம்பரி லைவ் வீடியோ அதெல்லாம் பொட்டு அண்ணா சொல்லுங்க அண்ணா. நிறைய குட்டி வந்திருக்குங்க. குட்டிகள் வந்து நம்ம லைவ் வீடியோவில் தான் காட்டிகிட்டு இருக்கோமே. அதாவது குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் வந்து ஃபேமஸான குட்டிகள் வந்து நல்லாவே வந்து பந்தயம் செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம குட்டிகள் நிறையவே வந்திருக்கு பாருங்க.